கற்பூர காந்ததேகாய பிரம்மமூர்த்திதராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நிலையில கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதை மிக சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன். காரணம், எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தா இருபத்தைந்தாவது வருஷத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான கிரக சூழல் என்பது நமக்கு இப்போ நன்றாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான சிறப்புகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய யோகங்கள், அவயோகங்கள், வரக்கூடிய அதிருஷ்டங்கள், அது போலவே ஏற்றங்கள், இறக்கங்கள் எல்லாம் நம்ம அலசி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பார்க்கும்போது பொதுவான ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படி நம்ம பார்த்துக்கோ. டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது டிசம்பர் மாதத்துல நமக்கு பிரதான ஒரு ஆண்டு கிரகங்களாகிய சனி பகவான் வந்து பலமான இடத்துல வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். நாம் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்து அடுத்து சனி பயிற்சி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கிறார். நமக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலை. இந்த வக்கரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்கும் என்ற ஒரு கருத்தினை நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அது போல அவர் வந்து சதயத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நமக்கு விசேஷமான யோகம் தரக்கூடிய நிலை. ஏன்னா காரணம் என்றால் அது வந்து ஒரு விசேஷமான ஒரு பலத்தை தரக்கூடியதாக, யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதுபோல குரு பகவானும் நமக்கு வந்து அவர் வக்கரத்தில் வந்து ரோஹிணி நட்சத்திர சஞ்சாரத்தில் இருக்கிறார். சந்திர பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திர பகவான் நட்சத்திரம் வந்து குரு பகவானுக்கு எப்பவுமே ரொம்ப பிரியமானதாக இருக்கும். ஆக ரோஹிணியில வந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை. குரு பகவான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்றது நன்றாக நமக்கு புரிகிறது. ஆக அடுத்து குரு பயிற்சி வரை அவர் அந்த இடத்துல இருப்பார். ஆக நமக்கு வந்து மே பதினஞ்சாம் தேதி அவர் மாற போறார். அவர் மிதுனத்துக்கு போறாரு. அப்போ நம்ம பார்க்கலாம். அதுவரை வந்து விசேஷமான நன்மை நமக்கு அவர் தரப்போகிறார். அடுத்து ராகு கேதுகள் ஆண்டு கிரகங்கள் ஒன்றை ஆண்டுக்கு நாம் எடுத்துக்கொண்டால் ராகு பகவான் வந்து நமக்கு உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனி ராகு ஒப்பான ஒரு கிரகம். சனி போலவே கொடுப்பவன் இல்லை, அது போலவே ராகு போலவே ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் நமக்கு சிறப்பான நிலையில் இருக்கிறது. ஆக எதிர்பாராத தனயோகத்தை நமக்கு நிச்சயமாக தர காத்திருக்கிறது. அதே போல கேதன் எடுத்துக்கொண்டால் அவர் கூட சூரியனோட சாரத்தில் வந்திருக்கிறாரு. அவர் உத்திரத்தில் இருக்கிறாரு. சூரிய பகவான் நமக்கு ஒளிமயமான ஒரு அற்புதமான வாழ்க்கை தரக்கூடிய கிரகம். ஆக இந்த சூரிய சந்திர கிரகங்கள், அதாவது குரு பகவான் வந்து சந்திரத்தை சந்திர சாரத்தில் இருக்கிறது.
நமக்கு வந்து அது போலவே கேது பகவான் வந்து சூரியனோட சாரத்தில் வருது என்பது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக உயர்ந்த நிலைகள் அடையிறதுக்கு, ஆன்மீகத்தில் ஒரு மிகுந்த ஒரு கோவில் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான யோகம் என்பது நமக்கு டிசம்பர் மாதம் காட்டுகிறது. ஆக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பொலிவா நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்படி இருக்கும், ஒவ்வொரு யோகத்திനും இப்படி கொடுக்கும், இந்த கிரக சஞ்சாரங்கள் எத்தகையான ஒரு சாதக நிலைகள் நமக்கு பாதக நிலைகள் உண்டாக்க போகிறது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம். ஆக கிரகங்களுடைய ஆய்வு பார்க்கும்போது மிக சிறப்பான முறையில் நமக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பத்தில் அமர்ந்து கொண்டு விசேஷமாக இருக்கிறார். ராகு பகவான் வந்து குரு வீட்டில் அமர்ந்து கொண்டு எதிர்பாராத தனலாபம் கொடுக்கறதுக்கு அவர் தயாரான நிலையில் இருக்கிறார். குரு வீட்டில் இருக்கும்போது ராகு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருன்றது உறுதியான உண்மை, உலகத்துக்கே அவரை கொடுக்குறாரு. ஸோ குரு பகவான் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளி தருகிறது. அதுபோல சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து மூலத்திரிகோண வீட்டில் வக்கரத்தில் இருக்கிறத அமைத்து தருகிறது. அதுபோல கேது வந்து நமக்கு புதனுடைய வீட்டில் இருந்து கொண்டு விசேஷமாக இருக்குது. இனி ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோக நிலைகள் எப்படி இருக்குதுன்றது நாம் ஒவ்வொன்றாக அலசி பார்ப்போம். டிசம்பர் மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மகத்தான ராஜயோகத்தை தரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. காரணம் என்றால் மாத தொடக்கத்திலேயே ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் வந்து நமக்கு பாக்கியஸ்தானத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் வந்து ராசிநாதன் பாக்கியத்தில் நீச்சல் இருக்கிறது என்பது ஆரம்ப காலத்தில் பயங்கரமான கஷ்டங்களை கொடுக்கும் என்றது ஒரு புறம் இருந்தாலும், ராசிலேயே வந்து நமக்கு தொழில்ஸ்தானாதிபதி கர்மஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், அதுக்கப்புறம் வந்து லாபாதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவானோட இணைந்து புதாதித்ய யோகத்தை குரு பார்வையில் இருக்கிறது. ஆக இவர் மதி ஒரு ம ஒரு அமைச்சரை போல செயல்படுவார், ஒரு சயின்டிஸ்டாக செயல்படக்கூடிய கணக்கு. ஏன்னா நிபுண யோகம் என்பது நமக்கு வருகிறது. அந்த நிபுண யோகத்தை அந்த தொழில்ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பமான அம்சம். ஆக அரசாங்க உத்தியோகத்திலோ அல்லது வெளிநாட்டு உத்தியோகத்திலோ அல்லது எங்கே உத்தியோகத்தில் இருந்தாலும் அந்த உத்தியோகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அவரை சொல்லும்படியான ஒரு ஆணையிடும் அளவுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தில் வளம் வருவார் என்றது உறுதியான உண்மை. ஆக மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடிய அமைப்பாக இது நமக்கு வந்து புதாதித்ய யோகம் செயல்படுகிறது குரு பார்வையில். இது குரு சூ புதன் சூரியனோட சம்பந்தப்படும் போது பத்து பதினொன்று சம்பந்தப்பட்ட யோகங்களின் குரு பார்வையில் இருக்கிறதுனால மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள், அதாவது பிரின்சிபல் ஜட்ஜஸ்ஸு, பிரின்சிபல் செக்ரட்டரிஸு, அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டுகள், இஸ்ரோ சயின்டிஸ்ட்டுகள், இதுக்கு எல்லா ஜாதகத்திலும் நம்ம பார்க்கும்போது விருச்சிகத்தில் வந்து சூரிய பகவான் புத பகவானோடு இணைந்து நிபுண யோகத்தை உருவாக்கும். லக்னம் ஏதுவாக இருந்தாலும் ஒரு இன்வென்டட் சைனுன்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் ஸ்கார்பியோவில் வந்து this combination gives extraordinary intelligent and intellectual powers. அவங்க எப்போவுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை குரு பார்வையில் இருக்கிறதுனால தான். ராசிக்கு வந்து யோகக்காரகனாக திகழக்கூடிய பாக்யாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கிறார். மாத தொடக்கத்தில் பாக்யாதிபதி சந்திரன் கர்மாதிபதி சூரியனாக தர்ம கர்மாதிபதிகளாக ஒளி கிரகங்களை கொண்ட ஒரே ஒரு லக்னம் ஒரே ராசின்னு சொன்னால் அது விருச்சிக ராசி. அதனால்தான் தாயார் வந்து பாக்யாதிபதியாக எல்லா வகையில் அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய அமைப்பாக அம்மா ஸ்தானம் வருகிறது, பாக்யஸ்தானம். சந்திர பகவான் வலிமையாக இருந்த பட்சத்தில் அம்மானோட அரவணைப்பில் மிகுந்த யோகத்தை அடைவார்கள். ஆக சனி பகவான் வந்து ஜென்ம ஜாதகத்தில் சூரிய பகவான் வந்து ஏதாவது மறைவு ஸ்தானத்தில் இருந்திருந்தால் அப்பானுடைய அரவணைப்பு வந்து நம்ம கம்மியாகிவிடும். ஆக அம்மானுடைய அரு அரவணைப்பு என்பது மிகுதியாக இருந்து அம்மா மூலமாக பாக்கியத்தை அள்ளித்தரும், ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். ரெண்டாம் பாவத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாரு. உங்களுக்கு ராசிக்கு ஏழு குடையவனாக திகழ்கிறான். ஏழு பன்னெண்டு குடையவனாக இருக்கின்ற சுக்கிர பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். நாலாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு சுகத்தை கெடுக்கிறான்னு சொல்லலாம். ஆனால் நாலாம் பாவத்தில் வெறும் சனியாக இருந்தால் நமக்கு சுகத்தை நிச்சயமாக பாழாக்கி விடுவான். ஆனால் இங்கே வந்து சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார், குரு பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். ஸோ மிகப்பெரிய நன்மை என்பது நமக்கு உறுதியாக காத்திருக்கிறது. ஆக சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால அடுத்து சனி பயிற்சி வர மகத்தான யோகம் நமக்கு அள்ளி தருகிறது. அது மட்டும் இல்லாமல் தனாதிபதி பஞ்சமாதிபதியாக திகழக்கூடிய குரு பகவான் வந்து ராசிக்கு அஷ்டம ஏ சப்தம பாவத்தில் நின்று விசேஷமான யோகத்தை தருகிறார். தொழில்ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அம்சமாக நமக்கு சொல்லப்படுது சொல்லப்படுகிறது. காரணம் என்றால் ரெண்டு ஐந்து கூடியது ஏழில் அமர்வது என்பது, கோணாதிபதி கேந்திரத்தில் அமர்வது என்பது ராஜயோகம். ஆக மிகப்பெரிய இந்த ஒரு மாதம் நமக்கு எதிர்பாராத பல, அதாவது நம்ம ராஜயோகம்னா ஒரு மாத கணக்கில் நமக்கு வர தேவையில்லை. ஒரு நாள் அமைச்சர் ஆகிட்டாருன்னா அது அமைச்சருக்கு உண்டாகின நல்ல யோகங்கள் எல்லாம் தொடர்ந்து அந்த அமைச்சர் பதவியில் இருக்கும் வரை இது நீடிக்கும். அது உருவாக்குறதுக்கு உண்டாகின ஒரு சூழல் என்பது தான் இந்த கிரக நிலைகள் என்பது. இப்போ ராஜயோகம் என்றால் பொழுதனைக்கும் ராஜயோகம் இருக்கணுமான அவசியம் இல்லை. அந்த ஒரு தசாபுக்த அந்தர சூக்ஷ்ம காலகட்டத்தில் வந்து அவர் அமைச்சர் ஆகிட்டார் என்றால் அவர் திரும்ப தொடர்ந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷமும் இருப்பார். அந்த அமைச்சருக்கு உண்டாகின அனைத்து வகையான த தன சம்பத்துகளை நிச்சயமாக பெறுவான். அதுதான் ராஜயோகத்தினுடைய கணக்கு என்பது. ஆக இந்த ஒரு ராசிக்கு வந்து நமக்கு அற்புதமான யோகம். நாலு சனி பகவான் ஏற்கனவே சுகஸ்தானாதிபதி, சுகஸ்தானத்தை ஏன்னா மூணு நாலு கூடையவனாக சனி பகவான் விருச்சிக லக்னத்துக்கு வரதான். நிறைய விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய கஷ்டப்பட்டு ஆரம்ப காலம் நிறைய சிரமப்பட பட வேண்டியது என்பது இருக்கிறது. காரணம் மூணாம் வீடு முயற்சி என்பது, நாலாம் வீடு சுகம் என்பது. ஸோ முயற்சிகளை தோல்வியற்றி போகிறது, சுகம் என்பது பாழாகி விடுகிறது. ஆக சின்ன வயசுல பயங்கரமான கஷ்டங்களை அனுபவித்து வாழ்க்கைகள் பாடங்களாக கற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையில பயங்கரமான ஒரு உன்னத நிலையை எட்டுபவர்கள் என்றால் அவன் நிச்சயமாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களாக திகழ்கிறார்கள். அவங்களுக்கு ஒன்பதாவது இடம் பாக்கியஸ்தானமாக வர்றதுனால அம்மானோட அரவணைப்பு மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுகிறது என்றது உறுதி. ஐந்தாம் பாவத்தில் ராகு இருக்கிறது என்பது ஒரு வகையான தோஷத்தை உருவாக்குகிறது. ஐந்தாம் பாவத்தில் ராகு என்பது பிள்ளைகள் மூலமாக எதிர்பாராத சங்கடங்களை உண்டாக்கும். நாகதோஷத்துக்கு உண்டாகின கணக்கு. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு வந்துச்சு.
ஸோ பாவகிரகங்களை வர்றதுனால தான் நிச்சயமாக போகிற புண்ணியத்தில் எதிர்பாராத கோச்சார ரீதியாக வந்தாலும் அதுக்குண்டாகின தாக்கத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் தவறான வழியிலோ போகுது, சம்பந்தமில்லாத வழக்கு வாஜ்யங்களில் மாட்டுவது, பிள்ளைகளுக்காக உங்களுக்கு வந்து வேதனை அனுபவிக்கிறது, பெற்றோர்களை கஷ்டங்களை அனுபவிக்கிறது, அவங்களுக்கு இது போன்ற தொந்தரவுகள் வந்து ஐந்துல ராகு இருக்கும்போது கொடுப்பான். ஏழுல குரு வந்து நமக்கு ராசியை பார்க்கறதுனால தான் எங்கே சென்றாலும் சிறப்பான ஒரு முன்னேற்றம். முயற்சி ஸ்தானத்தில் விழுவுறதுனால தான் தொட்டதை போகிற முயற்சி என்பது வெற்றி பெறும். அது போலவே பதினொன்றாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு எதிர்பாராத கணிசமான ஒரு லாபத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நிலை என்பதை ஏற்படுத்துகிறது. ஆக அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பாகிஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது என்பது ராசிநாதன் தாய் வழியை அரவணைப்பு என்பது. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ஏதாவது செவ்வாய் வந்து நீச்சமங்கம் அடைந்திருந்தால் மகத்தான யோகம் தரும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து நமக்கு வந்து சதய நட்சத்திரத்தில் இருக்கிற ராகுவோட நட்சத்திரம், அது போலவே ராகு வந்து நமக்கு உத்திராட்டாதி சனி பகவான் சாரத்தில் இருக்குது. இந்த ரெண்டு கிரகங்கள் நட்சத்திர சார பரிவர்த்தனம் என்பது மிகப்பெரிய ராஜயோகம் அமைந்துவிடும் நிறைய பேருக்கு. அதனால தான் டிசம்பர் மாதம் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டை தரக்கூடிய மாதமாக அமைந்து விடுகிறது. தொழில் ஸ்தானாதிபதி வலிமையான நிலை என்றது நமக்கு ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் பதினொன்றில் கேது மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு அள்ளி தருவார். ஐந்துல ராகு தரலையானாலும் நமக்கு பதினொன்றில் கேது கொடுப்பார். ஆன்மீக ஞானம், அது போலவே கோவில் கும்பாபிஷேகம் கட்டுதல், அதாவது குலதெய்வத்தினுடைய அருள் பெறுவது என்பது, குலதெய்வத்தினுடைய கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துவது என்பது, இது போன்ற ஏராளமான ஆத்தியா அதாவது இந்த ஆன்மீகத்தில் உள்ள பல சுற்றுலாக்களுக்கு போய் நம்ம ஆன்மீகத்தில் பகவான் தரிசனம் செய்விக்கிறது என்பது, இது போன்ற பல நல்ல யோக நிலைகள் உண்டாகும். ஆக விருச்சிகராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்துகிறது. அது மட்டும் இல்லை, குரு பார்வைகள் கூட நமக்கு சிறப்பாக வேலை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் கேது வந்து நமக்கு உத்திரத்தில் இருக்க சூரிய பகவானோட ஸோ ஆச்சார அனுஷ்டானங்கள், தெய்வத்தினுடைய வழிபாடு, இது போன்றது கேது என்பதை நிச்சயமாக நம்ம கொண்டு போவோம். அது போலவே ராகு வந்து உத்திராட்டா சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்கு, எதுவும் தர்மத்துக்காக போராடுறது என்பது உறுதியாக இருக்கும். இது போன்ற நல்ல நிலைகளோட நமக்கு யோகம். அது போலவே செவ்வாய் வந்து சனி பகவானோட நட்சத்திரத்தில் இருக்குது பூசத்தில். ஆக சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் பாவத்தில் வக்கரத்தில் இருக்குன்னா மிகப்பெரிய யோகத்தை அள்ளி தருவோம். ஆக பாக்கிய நிலைகள் உயரக்கூடிய நிலை என்பது. ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோக காலமாக நாம் இது சொல்லலாம். சர்வேஜனா சுகினோபவ.